நம்ம கூட்டணிக்கு மாபெரும் வெற்றியை தந்து நம்முடைய திராவிடமான ஆட்சியை உருவாக்குனாங்க மக்களான நீங்கள் எங்க மேல லட்ச நம்பிக்கைய நாளும் காப்பாற்றி இந்தியாவே திரும்பி பார்க்கிற திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு வரோம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விடியல் பயணம் முதலமைச்சர் காலை உணவு திட்டம் புதுமைப்பெண் திட்டம் தமிழ் புதன்திட்டம் இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் நான் முதல்வன் இன்னையில் காப்போம் நம்மை காட்டும் நாற்பத்தி எட்டு இதழை காப்போம் பாதம் பாதுகாப்போம் முதல்வர் மருந்தகம் தோழி இடுதி கலைஞர் கனவு இல்ல திட்டம் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் ஊட்டச்சத்தை உறுதி செய்திருக்கனு குழந்தைகள் பள்ளி கல்லூரி மாணவர்கள் இளைஞர்கள் மகளிர் உழவர்கள் பாட்டாளர்கள் ஒளிமுனைவோர் முதியோ எல்லா தரப்பு மக்களுக்குமான ஆட்சியை நடத்திக்கு வரும் நம்ம மாநிலத்துடைய வளர்ச்சியை பற்றி உங்க முதலமைச்சராக நான் பெருமையாக சொல்றதை விட ஒன்றிய அரசே சொல்லியிருக்கு ஒன்றிய அரசு வெளியிடுகிற எல்லா ஆய்வு அறிக்கையிலும் புள்ளி விவரங்களுக்கும் தமிழ்நாடுதான் முன்னணி மாநிலமாக இருக்கு அதனாலதான் நம்முடைய திட்டங்களை பிற மாநிலங்களும் தங்களுடைய மாநிலங்களுக்கு எடுத்துட்டு போறாங்க தமிழ்நாடு வளர்ச்சி பாதையில் மீண்டும் நடந்து ஒரு மாநில அரசு சிறப்பாக செயல்பட்டு நாட்டுக்கே எடுத்துக்காட்டா இருக்குன்னா அந்த மாநிலத்துக்கு துணை நிற்க வேண்டிய ஒன்றிய அரசோட கடமை ஆனால் ஒன்றிய பாஜக அரசு எப்படிப்பட்ட இருக்கு கொள்ளைப்புற மொழியா தமிழ் வலதுசாரி அஜெண்டாவை செயல்படுத்த அதிமுக ஆட்சி போயிடுச்ச அப்படிங்கிற கோபத்தோடும் மறுபடியும் தமிழ்நாடு தலைமிருந்து நடைபெறுது என்ற பொறாமை உணர்வோடும் நம்முடைய செயல்திட்டங்களுக்கு திமுக அரசு தடையா இருக்க தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் காவல் அரணா இருக்கேன்னு எரிச்சலோடும் எப்படியெல்லாம் இடைதல் தர முடியுமோ எந்த வகையிலெல்லாம் தடை கருக்களை போட முடியுமோ எதையெல்லாம் செஞ்சு நம்மோட நிம்மதியை எடுக்க முடியுமோ அதையெல்லாம் முன்வந்து செய்கிறாங்க நம்மை சிறுமைப்படுத்த நினைக்கிறாங்க நம்மோட உரிமைகளை பறிக்கிறதையும் தமிழ்நாடு கொச்சைப்படுத்துவதையும் நம்மால் அமைதியா பார்த்து நிற்க முடியுமா ஆட்சி பொறுப்பில் இருக்கிறதுக்காக பதவி சுகத்துக்காக ஒன்றிய அரசு கிட்ட பணிக்கு போற முதுகெலும்பு இல்லாத கூட்டங்களை கூட்டம் நாம் சுயமரியாதையும் இனமான உணர்வும் உள்ள திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிய அரசோட இணையத்துக்கு எதிராக போராடுகிற திமுக போராட்ட குணத்தை பார்க்க வேண்டிய நிலையை உருவாக்கி இருக்கிறாங்க இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒன்றிய வளாக்கத்தை கண்டித்து தமிழ்நாடு போராலும் தமிழ்நாடு வெல்லும் கங்கண பொதுக்கூட்டங்களை நாம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம் நம்மை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் சட்டமன்றம் நாடாளுமன்றம் மக்கள் மன்றம் எண்ணெய்க்கும் மக்களுக்கான குரலா ஒழிப்போம் போராடியும் போராடியும்ம்மோட உரிமைகளை நிலைநாட்டுவோம் என்பதற்கு உறுதியேற்றுக் கொள்ளக்கூடிய கூட்டம் தான் இந்த மாபெரும் கூட்டம் நேற்று திடீரென மழை பெஞ்சுச்சு இந்த கூட்டம் பாதிக்குமா என்ற ஒரு கவலை எல்லாருக்கும் வந்துச்சு எனக்கு வந்துச்சு அன்பக கலையிடம் தொலைபேசியில் கொண்டு கேட்டார் இல்ல இல்ல எவ்வளவு மழை பெஞ்சாலும் சிறப்பாக கூட்டம் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளை நம்ம மூணு மாவட்ட செயலாளர்களும் அமைச்சர் நாசர் சந்திரன் ரமேஷ் ராய் அதேவருடைய தொகுதியுடைய எம்எல்ஏ பிஜிஆர் எல்லாம் முனைப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு துணை நிற்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இன்றைக்கு இன்றைக்குள்மிகு பிரதமராக இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சமயத்தில் என்ன சொன்னார் டெல்லியில் இருந்து இந்தியா முழுமைக்கும் திட்டமிடுகிறது என்பது அகற்றப்பட்டு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் துணையோடு திட்டமிடுதால் என்னுடைய அறிவுமுறையாக என்று சொன்னார் நான் பிரதமர் மோடி அவர்களே ஒரு காலத்தில் குஜராத் மாநிலத்துடைய முதலமைச்சராக இருந்த பிரதமர் மோடி கடந்த பத்தாண்டு காலத்தில் நீங்க சொன்னபடி மாணவிகள் இருக்கீங்களா இல்லையா அதுக்கு மாறா உங்களுடைய செயல்பாடுகளும் அமைச்சருடைய அணுகுமுறையும் எப்படி இருக்கு மாநிலங்களை எப்படி அழிக்கிறது எப்படி ஒழிக்கிறது மாநில உரிமைகள் எப்படி பறிக்கிறது சர்வாதிகார என்னமாதான் இருக்கு நான் பிரதமர் ஆனால் மாநிலங்களுக்கு முக்கியத்துவம் தருவென்னு சொன்னீங்களா அப்படி மாநிலங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கூட்டாட்சி ஜனநாயகத்துக்கு மதிப்பளிச்சு செயல்படுத்த செயல்கள் என்ன அதுதான் என்னுடைய கேள்வி போது நீங்க சொன்னது மறுபடியும் உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன் மாநில அரசுகள் டெல்லிக்கு காவடி தூக்குகிற நிலைமையை மாற்றி பிரதமர் சொல்லுகிறார் பிரதமராக முன்பு சொல்லுகிறார் மாநில அரசுகள் டெல்லிக்கு காவடி தூக்கிற நிலைமையை மாற்றி அதிகாரப்படுகிறது வழிகாட்டுவதுதான் அடைவு முறையாக இருக்கும் மாநில நான் முதலமைச்சராக அனுபவத்தோட தேசிய தலைமைய மாநிலங்களுடைய பிரச்சனையும் எனக்கு தெரியும் ஒன்றிய அரசோட முக்கியத்துவம் எனக்கு புரியும் சொன்னீங்கள சொன்னபடி நடந்துக்கிட்டீங்களா வரி விதிப்பதில் மாநிலங்களுக்கு உரிமை உண்டா வரி பகுதியாக மாநிலங்களும் நியாயமாக நடந்து கொண்டிருக்கலாம் திட்டங்கள் அறிவிக்கிறது செயல்படுத்துவது இதனையாவது மாநிலங்களை பாரபட்சம் இல்லாமல் நடத்துறீங்களா இல்லையே கூட்டாட்சி தத்துவத்தை ஆதரிக்கிறார்கள் நீங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல அதுக்கு ஒரு சாட்சியத்தையாவது உங்களால் காட்ட முடியுமா பிரச்சனை வரும்போது மாநில முதலமைச்சர் ஆலோசனை நடத்தி இருக்கீங்களா எதுவும் இல்லையே அது மட்டுமல்ல இன்னும் சொன்னீங்க ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வந்த பிறகு மாற்று கட்சிகள் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற மாநில அரசுகளை பழி வாங்க மாட்டேன் எந்த மாநில அரசுகள் பழிவங்கப்படாத உருகே என்னதான் அரசியல் வேறுபாடுகள் இருந்தாலும் ஒன்றிய மாநில உறவு சீர்குலைய இடம் தர மாட்டேன்னு பிரதமர் மோடி அவர்கள் சொன்னார்கள் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை பழிவாங்கது மட்டுமே அரசியலை மட்டுமே நடத்திட்டு இருக்கீங்க என்பதற்கு எத்தனை ஆதாரங்களை சொல்ல முடியும் இப்போ கூட எங்களுடைய தமிழ்நாட்டு ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கான இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி கோடி ரூபாய் நிதியை கொடுக்காம பழிவாங்க அரசியலை தான் நடத்திட்டு இருக்கீங்க பிரதமர் மோடி அவர்களை இன்னும் இருக்கு கடந்த பன்னெண்டு பன்னெண்டு அன்று குஜராத் மாநிலத்துடைய முதலமைச்சராக இருந்தப்போ சொன்னது ஞாபகம் குஜராத் மக்கள் அறுபதாயிரம் கோடியே டெல்லிக்கு அனுப்புறாங்க ஆனா அங்கிருந்து திரும்ப வர்றது மிக குறைவு மிக மிக குறைவு குஜராத் மாநிலம் கேட்டீங்களா நினச்சீங்கள உழைச்சி வரியான நிதியை கொடுக்கிறது உங்களுக்கு என்ன பிரச்சனை நாற்பத்தி ஒன்று லட்சம் பள்ளிக்கூட நலனுக்கான நிதி உரிமைக்காக மிரட்டு நியாயமா தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கல தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை உண்மையிலே மக்களுக்கான மாணவர்களுக்கான திட்டமாக இருந்தால் எல்லாரையும் கல்வி அழைச்சிக்கிட்டு வர திட்டமாக அதை வரவேற்போமே வரவேற்று மகிழ்ந்திருப்போமே மகிழ்ச்சியோடு அதை நிறைவேற்றிருப்போமே ஆனா தேசிய கல்வி பொருளே அப்படிப்பட்டதான் கல்வியிலிருந்து மக்களை நீக்கம் செய்வதற்கான எதிர்க்க வேண்டியதாக இருக்கு தேசிய கல்விக் கொள்கையை நாம ஏன் எதிர்க்கிறோம்னு அதனுடைய வரைவு கொள்கையா வெளிப்படையாக கல்வியாளர்கள் கல்வியாளர்கள் அடங்கிய குழுவை அமைச்சு தெளிவான ஆய்வறிக்கையை நாம் வெளியிட்டோம் தேசிய கல்விக் கொள்கை என்பது கல்விக் கொள்கை அல்ல அது காவிக் கொள்கை அது இந்தியாவில் வளர்க்க உருவாக்கப்பட்ட கல்விக் கொள்கை அல்ல இந்தியை வளர்க்க கொண்டு வரப்பட்ட காவிக் கொள்கை இந்த கல்விக் கொள்கை தமிழ்நாட்டோட கல்வி வளர்ச்சியை மொத்தமா அழைச்சி தான் நாம எதிர்க்கிறோம் சமூக எனப்படும் இடஒதுக்கீட்ட தேசிய கல்விக் கொள்கை ஏற்கன பட்டியல பழங்குடியில இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தரக்கூடிய உதவித்தொகையை இந்த கொள்கை மறுக்குது மூணு அஞ்சு ஆகிய வகுப்புகளை பொது தெரிவிச்சு வடிகட்ட பார்க்கிறாங்க ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வர செமஸ்டர் தேர்வு முறையை கொண்டு வர போறாங்க அதாவது ஆல் இந்தியா எக்ஸாம் நடத்துற மாதிரி உங்க மகனோ மகனோ பனிரெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு விருமண கல்லூரியில் போய் விருமண பாடத்தில் உடனே சேர முடியாது இப்போ மருத்துவ கல்லூரியில் சேர நீட் தேர்வு வைக்கிற மாதிரி தேர்ச்சுதான் எடுப்பாங்க தேசிய அளவில் முதல் பட்ட படிப்பு வர படிப்பை தொடர விரும்பாத மாணவர்கள் அவங்களாக வெளியேறலாம் இப்படி சொல்றத போன் சமம் ஆறாம் முதல் தொழிற்கம்பி என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்த போறாங்க குலத்தொழில தொழில தொழில தொடராம படிச்சு முன்னேற நினைக்கிறவங்கள மீண்டும் அதை நோக்கி தள்ள பாக்குறாங்க இதையெல்லாம் பார்த்து தான் தேசிய கொள்கை ஏத்துக்க சொல்றோம் ஆனா இதையெல்லாம் ஏத்துக்கிட்டாதான் தர்மேந்திர பிரதான் என்ன சொல்லுகிறாரு இதை ஏத்துக்கிட்டு ஆகணும் என்ன சொல்லுற இது என்ன பணம் கிடையாது மறுக்கிறார் இரண்டாயிரம் கூடிய கடையாளம் அந்த அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டை சேர்ந்தது மேல கோபப்படுத்துறாரு நமக்கு ஜனநாயகத்தன்மை இல்லையா நாகரிகம் இல்லையா கல் தோன்றி மண் காலத்தை முன்தோன்றினோம் நம்முடைய தமிழ் உலகத்துக்கு யாரும் ஊரே யாவரும் கேள்வி என்ற பண்பாட்டை உருவாக்கி கொடுத்துச்சு அத்தகைய தமிழருக்கு ஜனநாயக தெரியாதா நாகரிகம் தெரியாதா வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அரண் பேசுற தமிழகத்துக்கு ஜனநாயகத்தை பத்தி வகுப்பு அடிச்சாதீங்க நீங்க என்னாஸ்டர் வகுப்படை வந்திருக்கீங்களா விடமாட்டோம் தமிழ்நாடு விடாமல் போராடுவதை சார்ந்தவங்க சொல்றார் ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தமிழ்நாட்டை வழக்கம் ஏற்கனவே ஒடிசா மாநிலத்தில் தேர்தல் நடந்தப்போ மரியாதைக்குரிய நவீன் பட்நாயக் அவர்களின் செயலானதான் நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த ஒருவர் இருந்தார் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு இருந்தார் என்பதற்காக பிரதமர் மோடி உள்துறை அமைச்சரும் தமிழ்நாட்டை எப்படி எல்லாம் குச்சைப்படுத்துறாங்க ஜெகநாதர் கோயில் கருவூல சாவிய தமிழ்நாட்டுக்கு திருடிட்டு போயிட்டாங்க நாங்க ஆட்சிக்கு வந்ததும் அந்த கருவூல சாவி தொடர்பான விசாரணை அறிக்கைய பொதுவில வெளியிடுவோம் அப்படின்னு பேசுறாங்களா இல்லையா ஜெகநாதர் கோயில் கருவூல சாவிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம் பிரதமரை உள்துறை அமைச்சரை செஞ்சது ஒரு ஆட்சி மாற்றம் நடந்து பாஜக ஆட்சிக்கு வந்து அஞ்சு மாசம் ஆச்சு கருவளச்சாமி இங்கேன்னு ஒடிசா மாநிலத்தினுடைய எம்பி ஒருவர் நாடாளுமன்றத்தில் பேசி இருக்கிறார் தமிழர்களும் தமிழர்கள் திருடர் சொன்னத உடனே வாபஸ் பெறுங்க இதை கேட்டு அவையில் வாய்மூடி மௌனம் சாதிச்சிருக்கிறாங்க இதுதான் அனாதிரிகம் நாகரிகம் பற்றி பேசுகிற தர்மேந்திர பிரதான் எது நாகரிகம் உங்களால் சொல்ல முடியுமா எந்த மாநிலத்திலிருந்து வரியை வசூல் பண்ணிக்கிட்டு எங்களையே பச்சனை போறது நாகரிகமா தமிழ் பிழைக்கும் தமிழ் பேச முடியலன்னு சொல்லிக்கிட்ட தமிழுக்கு நிதி ஒதுக்காம சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்கிறது தான் நாகரிகமா தாய்மொழியை வலியுறுத்துறோம் நாகரிகமா அன்று மாலை பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கிறதும் தமிழ்நாட்டில் பேரிடர் நடந்து ரெண்டு ஆண்டுகள் ஆன பிறகு நாங்கள் கேட்டதில் ஒரு ஒதுக்காம இருக்கிறதா நாகரிகமா ஒரே ஒரு எய்ம்ஸ் மட்டும் அறிவிச்சுட்டு ஏழு வருஷமா அதை ஏமாத்துறது தான் நாகரிகமா நாகரிகத்தை பத்தி யார் பேசுறது அநாகமே நீங்க அநாககமாக பயன்படுத்துவது நீங்கலாம் இந்தி ஏத்துக்கலன்னா நிறை தரமாட்டேன்னு சொல்றதை விட அலாகம் இருக்க முடியுமா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கள ஆயபாதையில சொன்னேன் தர்வேந்திரவரை அரை மணி நேரத்துல மன்னிப்பு கவிச்சிட்டாங்க நம்ம தமிழ்நாட்டையே முடிக்க இந்த போர் போர்க்குணத்தை அவங்களா தாங்கி விட முடியல அதனாலதான் தமிழ்நாட்டில இருந்து வர்ற உறுப்பினர் எண்ணிக்கையை முறைக்க சரி செய்யறாங்க தொகதை வர சிறமைப்பு எனவும் கத்து தென்னிந்தியாவுடைய கலைக்கு மேல தூங்கிக்கிட்டு இருக்கு இதனால தமிழ்நாடு கடுமையா பாதிக்கப்படுது தமிழ்நாட்டில் இப்ப முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதியில் இருக்கு பாண்டிச்சேரி நாற்பது அபாயம் நெருங்கிட்டு பொதுவா மக்கள் தொகையை வச்சுதான் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்படுது மக்கள் தொகை குறைவா இருக்கிறதுனால நாடாளுமன்ற தொகுதி எண்ணிக்கையும் குறையும் தமிழ்நாடு மொத்தமா எட்டு மக்களவை இடங்களை இழக்கும் தெரியுது அதாவது ஒரு எம்பிக்கள் தான் நமக்கான பிரதிநிதித்துவம் குறைஞ்சு அதிக மக்கள் தொகை உள்ள மாநிலங்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடைக்கும் வடமாநிலத்தில் குரல் நசுக்கப்படும் இது ஏதோ வெறும் உறுப்பினர் பற்றிய கவலை மட்டும் எனக்கு நமக்கு நம்ம உரிமையை சார்ந்தது அனைத்து கட்சி கூட்டத்தை நாம் கூட்டினோம் பாஜக நீங்களாக ஒரு உதிரி கட்சிகள் நீங்களாக மற்ற கட்சிகள் வருகை தந்து நம்முடைய கருத்துக்களுக்கு வலு சேர்த்தாங்க தமிழ்நாட்டுடைய பிரச்சனை மட்டுமல்ல தென் மாநிலங்களின் பிரச்சனை இன்னும் சில மாநிலங்களும் இதனால் பாதிக்கப்படும் ஆகவே எல்லோரையும் ஒன்னு சேர்க்கிற முயற்சிகளை இறங்கி இருக்கிறோம் தென் மாநிலங்கள எதிர்பார்த்த பாஜக வட மாநிலங்கள பெற முடியாத வெற்றியை வச்சு ஆட்சியை தக்க வச்சுக்கலாம் பார்த்து தங்களுக்கு செல்வாக்கான மாநிலங்களுடைய எம்பிக்கள் எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டு தங்களை வளர்த்த பாக்குறாங்க இத திமுக தடுத்து நிறுத்தும் தென் மாநில கட்சி அனைத்தையும் சேர்த்துக் கொண்டு தடுப்போம் தொகுதி மறுசீரமைப்பு பாதிக்கப்பட உள்ள அனைத்து மாநிலங்களையும் சேர்த்து கூட்டு நடவடிக்கை குழு அமைக்க இருக்கிறோம் ஆந்திரா தெலுங்கானா கர்நாடகா கேரளா ஒடிசா மேற்கு வங்கம் பஞ்சாப் ஆக ஏழு மாநிலங்கள் கட்சிகளுக்கு நான் கடிதம் எழுதியிருக்கிறேன் நம்முடைய பிரதிநிதிகள் அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் நேரடியாக சென்று இந்த கடிதங்களை சம்பந்தப்பட்ட கொடுத்திருக்கிறார்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அது மட்டும் முதலமைச்சர்கள் நானே நேரடியாக தொலைபேசி காலையிலும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறேன் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு அமைச்சர் ஒரு எம்பி அடங்கிய குழு சென்று இந்த கருத்தை எடுத்து சொல்றாங்க நேரடியாக போய் சொல்லிட்டு இருக்காங்க இதனுடைய தொடர்ச்சியா சென்னையில் பல்வேறு மாநில கட்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டத்தை மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி நடத்த இருக்கிறோம் இந்திய நாட்டுடைய கூட்டாட்சி அமைப்புக்கும் ஜனநாயக குழுக்களுக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துறதா தொகுதி மறுசீரமைப்பு இருக்கு முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் குரலையே ஒன்றிய அரசு எண்ணிக்கை இன்னும் குறைஞ்சாலோ குறைக்கப்பட்டாலோ அது தமிழ்நாட்டுக்கு ஆகிவிடும் பல்வேறு கட்சிகளும் இணைந்து எடுக்கிற முடிவின்படி அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நாம் எடுப்போம் நிதி தரமாட்டோம் அதிகாரத்தை பறிப்போம் இதை கேள்வி கேட்டால் தொகுதி எண்ணிக்கை பிறப்போம் என்ற அளவுக்கு இலேச்சதிகார ஆட்சியை நடத்திட்டு இருக்கக்கூடிய பாஜக உறுதியோடு சொல்றேன் இந்த பாஜக நடவடிக்கைகளுக்கு நாம் எந்த காலத்தை அடிபடியும் பாஜகவின் பாசிச நடவடிக்கைகள் எதா ஒட்டுமொத்தமா இந்தியாவை திரட்டுவோம் பாஜகவின் ஆதிக்கவாத சாதிய சிந்தனை நம்ம மக்களுடைய சமூக நிதியை மறுக்கிறது பாஜகவை சர்வாதிகார சிந்தனை நம்மளை போன்ற மாநிலங்களோட சுயாட்சி தன்மையை நொறுக்குது சிந்தனை இந்த நாட்டின் மதச்சார்பற்ற தன்மையை சிதைக்குது பாஜக கூட்டாட்சி தித்துவத்தை ஒழிக்க பார்க்குது இத இதற்குனா பிறகு எப்பவுமே தடுக்க முடியாது சமூக நீதி மதச்சார்பின் கூட்டாட்சி இந்தியா மாநில சுயாட்சி கோட்பாடுகளின் கீழ் இந்தியாவை அணி திரட்டுவோம் அப்படி அணி திரட்டினா மட்டும்தான் இந்தியாவை காப்பாற்ற முடியும் அதனால தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்ற போராட்டமானது இந்தியா உரிமைக்குமான போராட்டமாக மாறப்போகுது பிரதமர் மோடி அவர்களே உங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் இந்திய வளர்க்கிறத விட இந்தியா வளர்க்க பாருங்க கோடி செலவழிச்சாலும் சமஸ்கிருதத்தை வளர்க்க முடியாது மக்களால் பேசப்படாத மொழி அந்த மொழியை வளர்க்க கோடி கோடியாக குட்டி கூப்பிங்க உலகம் பல நாடுகளில் அரசு அதிகாரத்தோடு மக்களால் பேசப்படுகிற எங்க தமிழ் மொழிக்கு ஓத வேதிரை செய்வீங்களா நாளை பெண்ண நிலையில் இருக்கு பிரதமர் அவர்கள் உள்நாட்டு நாட்டின வச்சிருக்கிறீங்க கடந்த அக்டோபர் டிசம்பர் ஆகிய மூன்றாவது காலாண்டுல ஆறு புள்ளி எட்டு விழுக்காடா வளரணும்னு சொன்னாங்க ஆனா ஆறு புள்ளி ரெண்டு தான் வந்திருக்கு இதுதான் உங்களுடைய வளர்ச்சி இந்தியாவா அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு சரிஞ்சு சரிஞ்சு படுபாதளத்துக்கு போகுது பதினாலாம் ஆண்டு நீங்க ஆட்சிக்கு வரும்போது அமெரிக்க டாலருக்கு இணையான இந்திய மதிப்பு நாற்பத்தி ஏழு பைசா இருந்துச்சு இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு எண்பத்தி ஏழு ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பது பைசா ஆயிடுச்சு இதுதான் இந்தியாவுக்கான வளர்ச்சியா அமெரிக்க புற மீது விதிக்கிற கூடுதல் வரியை குறைக்க இந்தியா ஒத்துக்கிட்டாங்க அதிபர் வெளிப்படையா பேட்டி அடிச்சிருக்கிறார் இது அவமானம் இல்லையா இந்தியாவுக்கு இருக்க மதிப்பு மரியாதை இதுதானா இந்தியாவின் மதிப்பை உயர்த்த நீங்க எடுத்த நடவடிக்கை என்ன ரெண்டு ஆண்டுகளா மணிப்பூர் பத்து எரியுது இருநூத்தி ஐம்பது பேர் பலியாகி இருக்காங்க ரெண்டு முன்னாடி கூட வன்முறை நடந்திருக்கு இதை தடுக்க ஒரு சிறு கூட ஒன்றிய பாஜக அரசு நடவடிக்கை எடுக்கல நாங்க ஆட்சிக்கு வந்தா ஆட்சியில மூவாயிரம் பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க கடந்த ஆண்டு மட்டும் ஐநூத்தி முப்பது பேர் மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க இந்த ஆண்டு இந்த இந்த ரெண்டு மாசத்துல நூற்றி முப்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் சின்ன நாடான இலங்கை கூட மதிக்கலையே இதுதான் பரிதாபங்கள் அதனால தான் இந்தியா இறங்கிட்டு இருக்கு இத தடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் மாநில கட்சியாக இருந்தாலும் திமுகவுக்கு இருக்கு இந்தியாவில் மக்களாட்சியை காக்கக்கூடிய முன்னிப்படையால் திராவிட முன்னேற்ற கழகம் முன்னணி படையாக நாம செயல்படுவோம் அதற்கு உதாரணம் இருந்து தொடங்கினதிலிருந்து மீடியாவில் இப்ப வரைக்கும் தமிழ்நாட்டை பத்தி தான் எல்லா ஒன்றிய அமைச்சர்களும் பேசுறாங்க நான் அவங்களுக்கெல்லாம் சொல்லிக்கொள்ள விரும்புவது நீங்கள் நாள்தோறும் வசைப்படினாலும் தமிழ்நாடு தொடர்ந்து போராடும் தமிழ்நாடு இறுதி வரை போராடும் தமிழ்நாடு இறுதிகளை வெல்லும் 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 விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்